ஏற்கனவே 2 மனைவிகள், மூன்றாவதாக ஒரு குறிப்பிட்ட ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணா நீங்க தொடக்கூடாத உயரத்துக்கு செல்லலாம் என ஜோதிடர் ஒருவர் சொன்னதை நம்பி தன்னுடைய ஹோட்டல் சாம்ராஜ்யத்தை அழிச்ச ராஜகோபாலுடைய கதையை தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்கள் சுனில். இது Mini Media வழங்கும் மாய புஸ்தகம். 1980கள்ல சென்னை KK நகர்ல ஒரு மளிகை கடை ஓபன் பண்றாருங்க ராஜகோபால். தூத்துக்குடியை சேர்ந்த ராஜகோபாலன் தன்னுடைய 7ஆம் வகுப்பு படிப்புடன் சென்னைக்கு வந்து பல கஷ்டங்களை அனுபவிக்கிறாருங்க. ஹோட்டல்ல வேலை சர்வரா ஒர்க் பண்றாரு, டேபிள் துடைக்கிறாரு, டீ கடையில வேலை செய்யறாரு. அவரு காசை சம்பாரிச்சு KK நகர்ல ஒரு மளிகை கடை ஓபன் பண்றாரு. மளிகை கடைக்கு வந்த வாடிக்கையாளர் ஒருவர், சாப்பிடணும்னா இப்ப நாங்க டி நகர் தான் போய் ஆகணுமா, KK நகர்ல ஹோட்டல் இல்லையா அப்படின்னு ராஜகோபாலன் கிட்ட கேட்க, ராஜகோபாலனுக்கோ ஒரு ஹோட்டல் ஒண்ணு ஆரம்பிக்கலான்னு தோணுதுங்க. அப்படி ஓபன் பண்ணப்பட்டதுதான் சரவணபவன். அவருடைய கடின உழைப்பாலையும் ஏற்கனவே அவர் வேலை செஞ்ச அனுபவத்தாலையும் அடுத்த ஓரிரு வருடங்கள்லேயே இந்தியாவில் மட்டும் 31 கிளைகளையும் வெளிநாடுகள்ல 45க்கும் மேற்பட்ட கிளைகளையும் ஓபன் பண்றாருங்க ராஜகோபாலன். மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக உருவாகுதுங்க சரவணபவன். ராஜகோபாலனுக்கு ஜோதிடத்து மேலையும் கடவுள் பக்தி மேலையும் மிகப்பெரிய நம்பிக்கைங்க. தன்னுடைய ஜோதிடர் ஜீவஜோதியோடைய ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய உயரத்துக்கு நீங்க போகலான்னு அவர் சொல்றார். அதை நம்பிய ராஜகோபால் அண்ணாச்சி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்றாருங்க. ஜீவஜோதி யாருன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய ஹோட்டல்ல மேலாளராக இருக்கக்கூடியவருடைய மகள் தானுங்க. தன்னுடைய அப்பாவுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரும்போதெல்லாம் அண்ணாச்சி ஜீவஜோதியை பார்த்துட்டு வந்திருக்காருங்க. அவர் மேல காதலும் கொண்டு இருக்காருங்க. எப்படியாவது ஜீவஜோதியை கல்யாணம் பண்ணணும்னு அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, இந்த மாதிரி நான் உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா அப்படின்னு கேட்கும்போது தன்னுடைய அப்பா ஜீவஜோதி கிட்ட இந்த மாதிரி அண்ணாச்சி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிற பாராராமா, நீ என்ன சொல்றான்னு கேட்கும்போது ஜீவஜோதி ஏற்கனவே பிரின்ஸ் சாந்தகுமார் என்பவரை காதலிப்பதாகவும் அவரை தான் கல்யாணம் பண்ண தன்னுடைய அப்பா கிட்ட சொல்றாங்க. இதற்கு ஜீவஜோதியின் தந்தை மறுப்பு தெரிவிக்க ஜீவஜோதி பிரின்ஸ் சாந்தகுமார காதல் திருமணம் பண்ணிக்கிறாங்க. இதை அறிஞ்ச அண்ணாச்சி எப்படியாவது ஜீவஜோதியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய அடியாட்களை வச்சு ஜீவஜோதிக்கு மிரட்டல் விடுக்கிறாருங்க. இதை அடுத்து ஜீவஜோதியும் தன்னுடைய கணவரும் வேளச்சேரி காவல் நிலையத்துல தன்னுடைய உயிருக்கும் தன்னுடைய கணவருடைய உயிருக்கும் ஆபத்து இருப்பதா காவல் நிலையத்துல புகார் ஒண்ணு அளிக்கிறாங்க. புகார் அளிச்சுமே காவல்துறையில இருந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. ஒரு வாரத்துக்கு அப்புறம் தன்னுடைய கணவர் பிரின்ஸ் சாந்தகுமார் மர்மமான முறையில கொடைக்கானல்ல மரணம் அடைந்து சடலமா மீட்கப்படுகிறாருங்க. தன்னுடைய கணவருடைய மரணத்துக்கு ராஜகோபாலன் தான் காரணம் என்று 2001ஆம் ஆண்டு ஜீவஜோதி உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாங்க. வழக்கை விசாரிச்ச நீதிபதி ராஜகோபாலனுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 45 லட்சம் அபராதமும் விதித்து தீர்ப்பளிக்கிறாருங்க. இதை அடுத்து ராஜகோபாலன் உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு பண்றாருங்க. உச்ச நீதிமன்றமும் 10 ஆண்டு சிறை தண்டனைய வாழ்க்கை முழுவதும், அதாவது லைஃப் சென்டென்ஸ் கொடுத்து தீர்ப்பளிக்குதுங்க. 2019ஆம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்துல ராஜகோபாலனுக்கு ஆயுள் தண்டனை விதிச்சு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிக்குதுங்க. ராஜகோபாலன் சிறைக்கு செல்லும் வழியிலேயே மாரடைப்பு காரணமாக உயிரிழக்கிறாருங்க. தன்னுடைய ஆசைக்கு இணங்காத ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையும் அழிச்சு தன்னுடைய வாழ்க்கையும் அழிச்ச ராஜகோபாலன் கதை இதாங்க. இந்த கதையை ஜங்லி ப்ரொடக்ஷன் காப்பிரைட் வாங்கியிருக்காங்க. இந்த கதையை ஞானவேல் ராஜா இயக்குவதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. இதை பத்தியான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. வணக்கம்.